Hello friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஜாக்கெட்டோட முன்கழுத்து எப்படி அளவெடுத்து வரைகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதே போல் முன்கழுத்துலேயே நிறைய டவுட்ஸ்லாம் இருக்கும். முன்கழுத்து நமக்கு என்னதான் அளவு எடுத்து வரைஞ்சாலுமே சில சந்தேகங்கள்லாம் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். முன்கழுத்து சரியாக நம்ம வரைஞ்சி தைக்கிறதுக்கான டிப்ஸை தான் இதில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பட்டன் பக்கத்துலேயே ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளோட வீடியோ வந்து நிறைய பேர்த்துக்கு போய் சென்றடையும். அதனால் நிறைய பேர் பயனடைய வாய்ப்பு இருக்கிறது. இப்போ நம்ம எப்படி ஒரு ஜாக்கெட்டில் முன்கழுத்து எப்படி அளவெடுக்கிறது, அதை எப்படி நம்ம வரையலாம், என்னென்ன நமக்கு சந்தேகம்லாம் வரும் அப்படின்றத, அதை எப்படி நம்ம சரியாக சரிப்படுத்தலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். ஜாக்கெட் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கழுத்து அகலம் ரொம்ப முக்கியமானது. இந்த கழுத்து அகலம் வந்து பின் கழுத்துக்கும் முன் கழுத்துக்கும் ஒரே அளவு தான் வைக்கணும், மாற்றி வைக்கக்கூடாது. நான் அதுக்கான டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்ததை நம்ம கழுத்தை வந்து பின் கழுத்து அகலமாக வரைஞ்சாலும் முன் கழுத்து எப்படி வேணுமோ அது போல் நம்ம வரைஞ்சிக்கலாம். அதையும் நான் வரைஞ்சி காமிக்கிறேன். முன்கழுத்தை எப்படி அளவு எடுக்கிறது அப்படின்றதையும் நம்ம பார்த்துருவோம். முத கழுத்தை முன் கழுத்தை வந்து அளவு எடுத்துக்கிடுவோம். அது முன் கழுத்து இறக்கம், அதை மட்டும் நம்ம அளவு எடுத்துக்கலாம். ஷேப்பாக வச்சுக்கோங்க, கழுத்து ஷேப்பை பாருங்கள். இதுக்கு நேராக நீங்கள் ஒரு ஸ்கேலை போடுறீங்க. இந்த இதுக்கு நேராக டேப்பை சரியாக வச்சுக்கோங்க. கழுத்து ஸ்கேல் எங்கே வருதுன்னு பாருங்கள். எந்த நம்பரில் டச் ஆகுதோ அதுதான் முன்கழுத்தோட இறக்கம். முன்கழுத்து இறக்கம் நமக்கு ஆறு இருக்குது, ஆறு வருது. இப்போ நம்ம முன்கழுத்துக்கோ பின்கழுத்துக்கோ இறக்கம் பார்க்கையில் கழுத்து இறக்கத்தை வந்து நம்ம கூட்டவோ குறைக்க தேவை தேவையில்லை. ஏன்னா நம்ம ப்ளவுஸில் என்ன அளவு பார்க்குறோமோ அதவே வச்சுக்கோங்க. நான் அதை வரையலை உங்களுக்கு எப்படி அப்படின்றத சொல்கிறேன். தையலுக்காக மேலே ஏற்றணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. என்ன அளவு வருதோ அதை அப்படியே வச்சுக்கிறோம். இப்போ இந்த ப்ளவுஸில் ஆறு வருது, ஆறு வச்சுக்கிறோம். இப்போ முன் கழுத்து இறக்கம் ஆறு. இப்போ நான் வந்து ஒரு பின்பகுதியை வெட்டி வச்சுருக்கேன். அதை வச்சு நம்ம முன் கழுத்தை எப்படியெல்லாம் வரையலாம், என்னென்ன சந்தேகம்லாம் நமக்கு வருன்றதை பார்ப்போம். இப்போ நம்ம ஒரு ப்ளவுஸோட பின்பகுதியை நம்ம கட் பண்ணி வச்சு இப்போ நம்ம ஒரு ஜாக்கெட்டோட பின்பகுதியை வரைஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஆம்கோல் நான் கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து கழுத்து அகலம், ஏன்னா நம்ம கழுத்து அகலம் முன்கழுத்து இறக்கம் அகலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு கழுத்தை காமிக்கணுங்கிறதுக்காக நான் கட் பண்ணாமல் வச்சுருக்கேன். பாருங்கள், கழுத்து அகலம் மூணு இன்ச்சு வச்சுருக்கேன். பின்பகுதிக்கு மூணு இன்ச்சு, முன்பகுதிக்கும் அதே அளவு தான் வைக்கணும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கழுத்து இறக்கம் பின்பகுதிக்கு எட்டரை வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரவுண்டு போட்டு இப்போ பின் கழுத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். பின்பகுதி நம்ம வெட்டியாச்சு. இப்போ இந்த அளவை வச்சு தான் நம்ம முன்பகுதிக்கு வரைவோம். முன்பக்கம் நேர் கட்டிங்காக இருந்தாலும் சரி, கிராஸ் கட்டிங்காக இருந்தாலும் சரி, இதை அளவு பண்ணி தான் நம்ம, ஏன்னா கழுத்தகலம், ஷோல்டர், ஆம்கோல் எல்லாமே வந்து முன்பக்கத்துக்கும் பின்பக்கத்துக்கும் ஒரே அளவு தான். முன்பக்க உயரமும் இந்த முன் கழுத்து இறக்கமும் மட்டும்தான் மாறுபடும். அப்படிங்கிறனால மித்த அளவெல்லாம் இதவே வச்சு நம்ம மார்க் பண்ணிடுவோம். இப்போ முன்பக்க உயரத்துக்கு இந்த பின்பக்கத்துலேயே நம்ம குறிச்சுக்கிடுவோம். இப்போ முன்பக்க உயரம் ஒரு பதினொன்றரை ப்ளஸ் ஒரு ஒரு இன்ச்சு தையலுக்கு நம்ம முன்பக்கம் எப்பயுமே குறிப்போம். அது இப்போ முன்பக்க அளவை இப்படி மடிச்சுக்கிறோம். இப்படி மடிச்சுட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சரியாக இருக்குது, சரியாக மடித்தாச்சு. இப்போ முன்பக்கம் உயரம் கிடச்சிருச்சு. இப்போ நான் வந்து முன்பக்கம் உங்களுக்கு வேறு துணியில் போட்டு காமிக்க போகிறேன். அப்போ தான் தெளிவாக புரியும் அப்படிங்கிறதுக்காக. பாருங்கள், நேர் கட்டிங்னா இந்த மாதிரி போடுவோம். அப்படியே இந்த பின்பக்கத்தில் முன்பக்கத்தை நம்ம குறித்து வச்சுருக்கோம் இல்லையா உயரத்தை, அப்படியே போட்டு வரைஞ்சிருவோம். கிராஸ் கட்டிங், நேர் கட்டிங்னா இப்படியே போட்டு வரைஞ்சிட்டு கழுத்தை மட்டும் ஏற்றி வச்சு நம்ம கழுத்தை வெட்டுவோம். இப்போ நான் கிராஸ் கட்டிங் போடுறப்ப இந்த மாதிரி போடுவோம். இதை சுற்றி உங்களுக்கு வரைஞ்சிக்கிறேன். எல்லாமே வரைஞ்சாச்சு. சுற்றி இந்த கழுத்தை மட்டும் வரையலை. இப்போ நம்ம கழுத்து வரைகிறோம். முன் கழுத்து இறக்கம் வந்து நம்ம ஆறு பார்த்தோம் இல்லையா, அதை அப்படியே வைக்கிறோம். ஆறு வச்சுட்டு இங்கே என்ன பண்ணுறோன்னா இந்த உயரத்தை கூட்டணும். உயரத்தை இப்படி நேராக ஸ்கேலை வச்சுக்கோங்க, இப்படி கோடு போட்டுருங்க, இதோட ஜாயிண்ட்டு போட்டுருங்க. இப்போ நம்ம இந்த துணியை எடுத்துடலாம். பின்பக்கத்தை எடுத்துடுறோம். எடுத்துட்டு இந்த இடத்துல ஆறு வச்ச இடத்துல கழுத்து அகலம் மூணு குறிச்சிக்கோங்க. கழுத்தோட அகலம் இது. இப்போ இங்கே பாக்ஸ் போட்டுருவோம். இதுக்கும் இதுக்கும் ஒரு பாக்ஸ் போட்டுருவோம். இப்போ ஒரு கோடு போட்டாச்சு. இப்போ இந்த இடத்துல கோடு போட்டுருவோம். இப்போ இதுதான் கழுத்தோட அகலம். இது கழுத்து. நம்மளுக்கு இது இப்படியே முன்கழுத்து வரைய போகிறோம். இப்போ முன்கழுத்துலையே நமக்கு நிறைய பேர்த்துக்கு இதே அளவு எடுத்தாலும் எனக்கு வந்து க்ளோஸாக வருது அப்படின்றவங்க இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா இந்த மூணு வச்சோம் இல்லையா கழுத்தகலம், கீழே மட்டும் ஒரு மூன்றையாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி கோடு போட்டுருவீங்க. கோடு போட்டுட்டு இங்கே மேலே அதே கழுத்தகலம் தான் இருக்கணும். இந்த இடத்துக்கு இப்படி வந்துடணும்.
இப்படி நம்ம கோடு போட்டு இங்கேருந்து நீங்கள் உங்களுக்கு இது வந்து நல்லா க்ளோ நல்லா விரிஞ்சு வரணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சோ முக்கால் இன்ச்சோ நீங்கள் கழுத்து வரைகிறதுக்கு எடுத்தால் போதுமானது. பாருங்கள், ஒரு அரை இன்ச்சு எடுக்கிறேன். இது வந்து விரிஞ்சு உள்ளே நல்லா அகலமாக இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் அரை இன்ச்சு குறைச்சி வச்சுக்கலாம், கூட்டி வச்சுக்கலாம். மூணு வைக்கிற இடத்துல மூன்றையாக வச்சுக்கணும். எக்காரணம் கொண்டு கழுத்து அகலம் இந்த இடத்துல நீங்கள் அளக்காமல் இங்கேருந்து ஸ்ட்ரைட் கோடாக போட்டுறாதீங்க. அப்போ வந்து குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறைஞ்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு முன் கொக்கியை வந்து போடுறதே உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் கழுத்தகலம் பின்னாடி என்ன வச்சோமோ, பின் கழுத்துக்கு என்ன கழுத்தகலம் வச்சோமோ அதே அளவு தான் வைக்கணும். அப்படி ஒரு சிலர் எனக்கு வந்து இப்போ முன்கழுத்து எப்படி அகலப்படுத்தி வரைகிறதுன்னு பார்த்தாச்சு. இப்போ இதே அளவே போதும். இது எனக்கு நார்மலாக வரையணும் அப்படின்னா இதை விட்டுருங்க. இந்த இடத்துல நம்ம முத மூணு இன்ச்சு வச்சோம் இல்லையா, இந்த இடத்துக்கு வரோம். இங்கே நார்மலாக வரைகிறவங்களுக்கு இந்த அளவு வச்சுக்கலாம். இதே இது க்ளோஸாக நல்லா வேணும் அப்படின்றவங்களுக்கு ஒரு இன்ச்சு நீங்கள் தாராளமாக வச்சு இப்படி வரைஞ்சிங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவும் க்ளோஸாகவும், அதாவது ரொம்ப க்ளோஸாக வராது. இது ஓரளவுக்கு அவங்களுக்கு அகலம் இல்லாமல் வேணும்னு சொல்லுவாங்க. முன்பக்கம் கழுத்து இறக்கம் இருக்கணும், ஆனால் அகலம் இருக்கக்கூடாது அப்படிம்பாங்க. அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் இங்கேருந்து ஒன்று ஒன்று வச்சிங்கனாலே சரியாக வரும். இல்லை எனக்கு அதே அகலமே போதும் அப்படின்னா அதே அகலமே இருக்கட்டும், கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நல்லா கழுத்து ரவுண்ட் ஷேப்பில் வரணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி அரை இன்ச்சு வச்சுக்கலாம். மூணுலேருந்து தான் சொல்கிறேன். கழுத்தகலம் பின்பக்கம் என்ன அளவோ அதே அளவுக்கு இப்படி அரை இன்ச்சு வச்சு இப்படி வரைஞ்சி விட்ருங்க. இது வந்து நார்மலாக இருக்கிறவங்களுக்கு நார்மல் ரவுண்ட் நெக்லேயே நம்ம அகலப்படுத்தி வைக்கிறது. இது இல்லை எனக்கு முன்பக்கம் நல்லா டீப்பாக ரவுண்ட் ஷேப் வேணுங்கிறவங்களுக்கு தான் நம்ம இந்த கூடுதலாக மூன்றரை இன்ச்சு வைக்கிறோம். கூடுதலாக அரை இன்ச்சு வச்சு நம்ம கோடு போட்டு இந்த மாதிரி டீப்பாக வரைகிறப்ப உங்களுக்கு அவங்களுக்கு உள் முன் கழுத்து வந்து நல்லா ஷேப்பாக அழகாக கிடைக்கும். இந்த மாதிரி போடுறவங்களுக்கு தான் போடுவாங்க, எல்லாருக்கும் இது செட் ஆகாது. நீங்கள் இந்த மாதிரி வரைஞ்சிங்கன்னா டீப்பாக போடுறவங்களுக்கு நார்மலாக ரொம்ப லூஸ் இல்லாமல் வரும் இந்த மாதிரி போட. இப்போ இந்த அரை இன்ச் எடுக்கிறப்ப அதே போல் இதுவும் எங்களுக்கு அகலமாக வேணாம், கழுத்து இறக்கம் இருக்கணும், ஆனால் வந்து ரொம்ப முன்கழுத்து தொங்குற மாதிரி தெரியக்கூடாது அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் ஒரு இன்ச் வச்சு இந்த மாதிரி வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி வரைஞ்சி மூணு மெத்தடில் நம்ம வரைஞ்சி எது நமக்கு தேவையோ அதை நம்ம வரைஞ்சி கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ முன்கழுத்து வந்து பின்கழுத்து அகலம், பின்கழுத்தில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நான் இதில் காமிக்கிறேன்.
இப்போ பின் கழுத்து நல்லா அகலமாக நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. பின் கழுத்து அகலம் முன்கழுத்தில் இருக்கக்கூடாது. முன்கழுத்து எனக்கு குறுகலாக வேணும் அப்படிம்பாங்க. அதாவது அகலமாக இருக்கக்கூடாது அப்படின்னு. அதுக்காக நம்ம கழுத்து அகலத்தை மாற்றி வைக்கக்கூடாது. என்ன கழுத்து அகலமோ பின் கழுத்தில் என்ன கழுத்தகலம் வச்சோமோ அதே தான் வைக்கணும். இப்போ நான் மூணு வச்சேன்னா முன் பக்கமும் மூணு தான் வைக்கணும். ஆனால் வரைகிறதைத்தான் நம்ம கொஞ்சம் மேலே க்ளோஸாக ஏற்றி வரையணும். பாருங்கள், மூணு வச்சுருக்கோம். இதை வந்து இந்த மாதிரி கழுத்தகலம் மூணே வச்சுக்கணும். அதுக்கப்புறமா இந்த ஒரு இன்ச்சு போடுறோம் பாருங்கள். இந்த ஒரு இன்ச்சு இன்னும் க்ளோஸாக வேணுங்கிறவங்களுக்கு ஒன்றே கால் கூட நீங்கள் வச்சுக்கலாம். வச்சு இந்த மாதிரி க்ளோஸாக வரும் முன்கழுத்து. இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். எக்காரணம் கொண்டும் முன்கழுத்துக்கு கழுத்தகலமும் பின்பக்கம் கழுத்தகலமும் மாற்றி வைக்கக்கூடாது. ஏன்னா ஒரே அளவு வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ஷோல்டர் ஃபினிஷிங் சரியாக வரும். இது அதுவும் ஒரே அளவு இருந்தால் தான் இங்கே நமக்கு தைக்கல, இங்கே தப்பம் இல்லையா அரை இன்ச்சு, அப்போ உங்களுக்கு நமக்கு blouse போடையில் ஃபிட்டிங்கும் சரியாக வரும். நீங்கள் ஒருவேளை இந்த கழுத்தகலத்தை கூட்டி வச்சு ரெண்டரையாக வைக்கிறோன்னு வச்சுக்கோங்க. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன் பாருங்கள். கழுத்தகலம் ரெண்டரை. அப்போ ரெண்டரை நிலை இங்கே நம்ம மூணு வச்சோம் இல்லையா, இதுவும் குறையும்ல டோட்டலாக. இங்கேயும் ரெண்டரை தான் வரும். அப்போ இங்கே வந்துடும், இங்கே இருக்கும். அப்போ இந்த இடத்துல நம்ம கழுத்து வரைஞ்சிட்றோன்னு வச்சுக்கோங்க. அப்போ இது உங்களுக்கு வித்தியாசம் கிடைக்கும் பாருங்கள். இப்போ நீங்கள் ஷோல்டர் ஜாயின் பண்ணையில் இப்படி ஜாயின் பண்ணுவீங்களா, இப்படி ஜாயின் பண்ணுவீங்களா, ஏதோ ஒரு பக்கம் அரை இன்ச்சு கூடும் குறையும். கழுத்து தான் கண்டிப்பாக நம்ம குறைச்சி வச்சுருக்கோம். இதில் இதில் பாருங்கள், பின்பக்கத்தில் மூணு இன்ச்சு வச்சுருக்கோம். நீங்கள் முன்பக்கம் ஒரு ரெண்டரை இன்ச்சாக வச்சிடுறீங்க கழுத்தகலம். கழுத்தகலம் ரெண்டரை இன்ச்சு வைக்கிறீங்க. ஏன்னா பின்பக்க கழுத்து வந்து இறக்கமாக வைக்கிறனால உங்களுக்கு blouse போடும்போது அகலமாக தெரியும். ஆனால் முன்பக்க கழுத்து இறக்கம் நம்ம இந்த அளவுக்கு வைக்க போகிறது கிடையாது. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு அகலம் கண்டிப்பாக அகலமாக வராது. நீங்கள் அகலமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி பாயிண்டில் இருந்து நீங்கள் ஒரு ஒரு இன்ச்சு வைக்கிற இடத்துல ஒன்றே கால் இன்ச்சாக வச்சு நீ வ வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சி இந்த மாதிரி நீங்கள் போடுறப்ப உங்களுக்கு neck க்ளோஸ் neck மாதிரியும் இருக்கும். அதே போல் இந்த கழுத்தகலம் உங்களுக்கு ஒரே மாதிரியும் இருக்கும். ஜாயின் பண்ணுறப்ப ஒரே மாதிரி இருக்கும். நீங்கள் பின்பக்கத்தில் மூணு வச்சு முன்பக்கத்துக்கு ரெண்டரை இன்ச்சு தான் கழுத்தகலம் வைக்கிறோம்னா இதுதான் முன்பக்கம், இது கழுத்து பகுதி, இங்கே ரெண்டரை வச்சுருக்கோன்னு வச்சுக்கோங்க. அப்போ எவ்வளோ கூடுது பாருங்கள். இந்த மாதிரி வைக்கவே கூடாது. நீங்கள் எப்பயுமே பின்பக்கத்தை அப்படியே போட்டு முன்பக்கத்துக்கு கழுத்தகலம் ஷோல்டர் ஆம்கோல் எல்லாம் வரைஞ்சிருங்க. முன்பக்கம் உயரம் குறிச்சிடுறோம். முன் கழுத்தும் அகலம் அதே அகலம் தான் வைக்கணும். கழுத்து உங்களுக்கு ஏற்றி இறக்கி குறைச்சி வேணும், குறுகலாக வேணும்னா இந்த மாதிரி நீங்கள் ஒன்றே கால் இன்ச்சு இந்த பாயிண்ட்லேருந்து எடுத்து வரைஞ்சிக்கணும். இந்த மாதிரி வரைகிறப்போ உங்களுக்கு Neck வந்து இந்த அகலத்துக்கு வராது, இது க்ளோஸாக இருக்கும். பின்கழுத்து இறக்கமாக போடுறதுனால நமக்கு பார்க்க அகலமாக தெரியும். ஆனால் முன்பக்கம் நீங்கள் அதுக்காக முன்பக்கம் அதே அளவு வைக்கக்கூடாதுன்னு நினச்சி குறைச்சிங்க, கழுத்த கழுத்தை குறைச்சிங்கன்னா உங்களுக்கு blouse ஃபிட்டிங் சரியாகவே வராது. முதல் ஜாயின் பண்ணவே முடியாது. ஷோல்டர் இப்படி ஜாயின் பண்ணுறப்ப பாருங்கள், இங்கே கூடுதலாக இருக்கும். அப்போ நீங்கள் திரும்ப இதை எப்படி நீங்கள் சரி பண்ணுறது? இங்கிட்டும் சரியாக இருக்காது, அங்கிட்டும் சரியாக இருக்காது. அதனால் எப்பயுமே கழுத்தகலம், ஷோல்டர், ஆம்கோல் முன்பக்கத்துக்கும் பின்பக்கத்துக்கும் ஒரே அளவு தான் வரும். கழுத்து இறக்கத்தை தான் நம்ம வரைகிறதை தான் கொஞ்சம் மாற்றி வரையணும். இப்போ இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.